இந்த எதுக்கு பதிவுன்னா, நான் சொல்கிறது வந்து யாராக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், காதலியாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கும், எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறது எத்தனை பேருக்கு பிடிக்குதுங்கிறதும் கமெண்ட் சொல்லுவீங்க. நம்ம வந்து ஒரு நாளில் ஒரு நண்பன், ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஒய்ஃபு, ஒரு காதலி எதுவுமே வர போகிறதில்ல. நம்ம பழகுறோம், போகிறோம், எல்லாமே இது பண்ணுறோம். நம்ம பழகுற வரையிலும் நல்லா தான் இருக்கும் எல்லா விஷயத்துலையும், எதாக இருந்தாலும் விட்டுண்டு. நம்மளுக்கு உனக்கும் எனக்கும் பிடிச்சிக்கல அப்படிங்கும்போது 1002 நம்ம குறை சொல்கிறோம்ல, அது வேண்டாம். பிடிக்கலையா ஒதுங்கிங்க. அது நண்பனாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், பிடிக்கல அப்படிங்கும்போது ஒதுங்கினீங்க. உங்களுக்கு பிடிக்கலங்கிறதாங்க அவதூறை அள்ளி விடாதீங்க, குறைகள் சொல்லாதீங்க, அது நல்லது இல்லை. அது ஏன்னா இன்றைக்கி காலையிலே ஒருத்தர் சொன்னாப்புல, அப்போ எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாச்சு. இப்படி இவ்வளோ நாளாக ஒன்றா இது பண்ணாங்க, இன்றைக்கி வந்து இப்படி சொல்கிறாப்புலே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எப்படி வந்து நம்ம பழகுறோமோ அதே போல் அன்பாக பழகுறோமோ அதே போல் விலகும்போது அன்பாக பழகி போயிடணும். பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும். குறைய சொல்லிவிட்டு பிடிக்கலன்னு ஒதுங்கக்கூடாது, அது நல்லது இல்லை. எத்தனை பேருக்கு இப்படி நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா அது இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன், அதனால் பேசியிருக்கேன். ஓகே, மீண்டும் ஒரு பதிவு சந்திப்போம்.